கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று காலை விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் அங்கு வருகை தந்திருந்த மக்களுடனும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார்.
එන අම්මා යනවා හොඳේ. එන අම්මේ.
දීර්ඝායුෂ ලැබේවා.
හොඳයි අම්මේ. බුදු සරණයි අම්මා.
අනේ සර්, තෙරුවන් සරණයි සර්.
හරි අපි යනවා පුතේ හොඳේ.
තෙරුවන් සරණයි.
ආ තෙරුවන් සරණයි.
அதன் பின்னர் மல்வத்து விகாரிக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். மல்வத்து பீட பிரதி பதிவாளர் ராஜகீய பண்டித்து மகாவல ரத்னபால தேரரையும் சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். கடந்த வருடம் நாட்டில் இடம்பெற்ற வரலாற்றில் மிக மோசமான இயற்கை அனர்த்தத்தின் பின்னர் எதிர்கொண்டுள்ள சவால்களை வெற்றி கொள்ள அரசாங்கம் செயற்படுத்தும் திட்டங்கள் தொடர்பில் இதன்போது மல்வத்து மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரருக்கு ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
කෝටි පනස්දාහක් වෙන් කරා මේ ආපදාවෙන් ගන්න.
அனர்த்த நிலைமையிலிருந்து மீள்வதற்காக ஐம்பதாயிரம் கோடி ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். நாம் இந்த வருடத்தில் சேமித்துள்ள நிதி உள்ளது. அதனால் எமது வரவு செலவு திட்டத்தை மாற்றியமைக்க வேண்டியதில்லை. நாம் முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டத்தை அவ்வாறே செயற்படுத்துவதுடன் இடர்நிலைமைக்கான மேலதிக நிதியை ஒதுக்கியுள்ளோம். எமக்கு மிக பிரதான பிரச்சினைகள் காணப்படுகின்றன. சிலர் வீடுகளை இழந்திருந்தாலும் அவர்களின் காணிகளை பயன்படுத்த முடியும். அவர்களுக்கு மிக விரைவாக வீட்டை அமைப்பதற்கான பணத்தை வழங்க முடியும். மற்றைய குழுவினர் வீட்டை இழந்திருக்கின்றார்கள். அத்துடன் அவர்கள் இருந்த காணியும் மண் சரிவுக்குள்ளாகியுள்ளது. எனவே அவர்களுக்காக புதிய காணிகளை தெரிவு செய்ய வேண்டும். தலதா மாளிகைக்கு சொந்தமான இருநூறு ஏக்கர் காணி காணப்படுவதாகவும் அதில் மக்களை மீள்குடியேற்ற முடியும் எனவும் தியவர நிலைமை இன்று என்னிடம் கூறினார். பிட்டிகொட பகுதியில் அந்த காணி காணப்படுகின்றது. எனவே அந்த இருநூறு ஏக்கரில் உடுநூறு பகுதியைச் சேர்ந்த மக்களை மீள்குடியேற்ற முடியும். மாவட்ட செயலாளர் தற்போது அதனை கையகப்படுத்துவதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளார். எனவே காணிகளை தெரிவு செய்வதே இங்குள்ள பிரதான பிரச்சனையாகும். ஏனென்றால் மலையகத்தில் பல இடங்களில் மண் சரிவு அபாயம் நிலவுகின்றது. எவ்வாறாயினும் மிக விரைவில் அவர்களை மீள குடியமர்த்த முயற்சிக்கின்றோம். வீதிகளை அமைப்பதும் பாலங்களை அமைப்பதும் அரசாங்கத்தின் பொறுப்பு. அதனை நாம் செய்வோம். எனினும் மக்களை நீண்ட காலமாக முகாம்களில் தங்க வைக்க முடியாது. அவர்களை மிக விரைவில் மீள்குடியமர்த்தும் தேவையே காணப்படுகின்றது.
මොකද දීර්ඝ කාලයක් අවතැන් කඳවුරු වල කූඩාරම් වල ඉන්න බැහැනේ. ඒගොල්ලෝ අලි ඉක්මනින්ම පදිංචි කරවන්න තමයි අවශ්‍යකම තියෙන්නේ.
மண் சரிவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்தந்த பகுதியிலேயே காணிகளை தெரிவு செய்ததே சிறந்தது.
හොයන්න ඕන. ඒක තමයි මහානායක හාමුදුරනේ. ඒ කියන්නේ එතනමනේ ඒගොල්ලන්ගේ සමාජ ජීවිතය, දරුවන්ගේ පාසල්, ඥාතීන්, වගා කරන වගා කරපු ඉඩම ඔක්කොම තියෙන්නේ ආසන්න, ඔක්කොම තියෙන්නේ ආසන්නේනේ.
ஆம், அவர்களின் அன்றாட வாழ்க்கை, பிள்ளைகளின் பாடசாலை, உறவினர்கள், விளை நிலங்கள் அனைத்தும் அவர்கள் வசித்த பகுதிகளிலே காணப்படுகின்றன. மிக நீண்ட தூரத்தில் அவர்களை மீள்குடியமர்த்தினால் அவர்களின் பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து விடயங்களையும் மீள ஆரம்பிக்க நேரிடும்.
ඒක ගොඩාක් ඈතට ගිහලා පදිංචි කරොත් එයාගේ ආර්ථික ජීවිතය මුළුමනින්ම ආපහු ආරම්භ කරන්න වෙනවා.
இங்கு உடனுவர பகுதியில் காணியொன்று காணப்படுகின்றது. அந்த காணியை வழங்க விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
හ්ම්.
ආ ආ ආ.
දෙන්න කැමති නෑ.
හ්ම්. පර්චේස් එක
நூற்றி முப்பது பர்ச்சஸ் காணப்படுகின்றதல்லவா? எம்முடன் தொடர்பு கொண்ட தொலைபேசி இலக்கம் ஒன்று காணப்படுகின்றதல்லவா?
අපේ ප්‍රසන්න නියෝජ්‍ය ඇමතිතුමාට මං කියන්නම් කතා ප්‍රසන්න නියෝජ්‍ය ඇමතිතුමාට මං කියන්නම් කතා කරන්න.
அது தொடர்பில் கலந்துரையாடுமாறு நான் பிரதி அமைச்சர் பிரசன்னவுக்கு கூறுவேன்.
பின்னர் ஜனாதிபதி மல்வத்துப்பீட அனுநாயக்கர் திபுல் கும்பரே விமல தம்ம தேரரையும் சந்தித்து ஆசி பெற்றார். அதனையடுத்து அஸ்கிரி விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரி பீட மகாநாயக்கர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றார்.
ඔබතුමා කරන කටයුතු කරගෙන යන්න.
நீங்கள் உங்கள் பணிகளை முன்னெடுங்கள். எதிர்க்கும் சக்திகள் வந்தாலும் அதில் பிரயோசனம் இல்லை. மக்கள் அறிவார்கள்.
இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரி பீட அனுநாயக்கர் நாரபனாவை ஆனந்த தேரரையும் சந்தித்தார்.
ඔබතුමා කරන කටයුතු කරගෙන යන්න. විරුද්ධ බලවේග ආවට වැඩක් මිනිස්සු දන්නවා.
ඒක දන්නවනේ නේද?
இதன்போது நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டங்கள் வெற்றியளிக்க வேண்டும் என அஸ்கிரி பீட அனுநாயக்கர் உள்ளிட்ட தேரர்கள் ஆசி வழங்கினர்.
இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலை கண்டி பூஜாபிட்டிய வெல்கால ஸ்ரீ சுதர்சனராமையில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முகாமுக்கு சென்றார். அங்குள்ள மக்களையும் பிரதேச செயலாளர்களையும் அரசு அதிகாரிகளையும் சந்தித்த ஜனாதிபதி மேல்குடியேற்ற பணிகள் தொடர்பில் ஆராய்ந்தார்.
සංවර්ධන
වසන් දෙකකට බැලතල මෙයා උසස් පෙළ ලියලා හිටියේ.
සංවර්ධන ආ ගේ සම්පූර්ණ ගියද?
ඔක්කොම ගියා. මොකක්වත් තිබිච්ච තැනක්වත් හොයන්නේ නැහැ.
හ්ම්.
දේහේ හොයාගත්තෙත් දවස් හතරකට පස්සේ දෙන්නට දෙන්න බදාගෙන හිටියේ බබායි අම්මයි.
හ්ම්. හ්ම්. ඉඩම හොයාගත්තාම අපි ඉක්මනින්ම කරමු. ඉඩමක් හොයාගන්න, ඉඩමක් පවරගන්න, ඒ ඉඩම නැවත පරීක්ෂා කරන්න, ඉදි කරන්න දෙන්නේ කාටද, කොන්ත්‍රාත්කරුවන් තෝරගන්න, ඒ වගේ ටිකක් තියෙනවනේ, පොඩි කාලයක් ගත වෙන එකක් තියෙනවනේ නේද? එතකම් පුළුවන් තරම් බලන්න නිවාසයක් කුලියට ගන්න පුළුවන් නම් ඥාති ගෙදරකට ගියත් කමක් නෑ, අපි කුලිය ගෙවනවනේ. ඉක්මනින්ම මේ අවුරුද්ද ඇතුළත නේද අපි නිවාසයක් හදාගෙන අලුත් ගෙදරකට යන්න ඔක්කොම නේද අපි හම්බුනේ එහෙම නේද වැඩ කරගමු නේද?
වැඩ කරගමු. මෙයාගේ ගෙදර ඔක්කොම නැති වුණා, මෙයා විතරයි ඉතිරි වුණේ. මෙයා ඒ වෙලාවේ එළියේ නාය යන දිහා බලාන එළියේ හිටියා එතන ළඟ. ජීවිත බේරා ගන්න වැඩේදී අර නව දෙනෙක් බේරා ගන්න එකේදී මෙයා තමයි තමන්ගේ ඔක්කොම නැති වෙලා තියෙද්දිත් බැහැලා අවදානමක් තියෙද්දි එහෙම බේරලා එහෙම.
ඉන්න අපි ඉන්න තැනක් දෙනවා. මං දන්නවා මං දන්නවා. ඉක්මනින්ම අපි ටීම් පහළොව ඉන්නේ. දැන් ඔක්කොම හොස්පිටල් ටික බැලුවා, ඉස්කෝල ටික බැලුවා, පාරවල් ටික බැලුවා. එහෙම බලාගෙන එන්න ඕන නේද? දැන් අපි ගෙවල් ටික බලනවා නේද? මම ලේකම්තුමි කියලා ලබනාගාරවාද බදාදා ගෙවල් ටික බලන්න එනවා. ඒ ටික බලලා එතන සුදුසු නැත්තම් අලුත් ඉඩමක් හොයා ගන්නවා. ඒ ඉඩමේ ගෙවල් හදලා දෙනවා. හරිනේ? එහෙම කරමු එහෙනම් ඈ. හොඳයි ඉන්න. එහෙනම් ආ ඉන්න.
මහත්තයා ගැන විශ්වාස කරලා ලබන අවුරුදු දහය ඉන්න.
අපි වැඩේ කරනවා, බය වෙන්න එපා. ඔව්. ඔව්.
කිට්ටුවද ගෙවල්? ගෙවල් ළඟද?